Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சேத்துப்பட்டு தோமினிக் சாவியோ பள்ளியில் பாரம்பரிய கலைத் திருவிழா தொடக்கம். சேத்துப்பட்டு தோமினிக் சாவியோ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் இரண்டாம் நாள் பாரம்பரிய கலைத் திருவிழா நேற்று தொடங்கியது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதா முருகன், திமுக நகர செயலாளர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி கலைத் திருவிழாவை தொடங்கி வைத்தனர். முதல் நாளில் சேத்துப்பட்டு வட்டாரத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது பள்ளிகளிலிருந்து வந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு பாரம்பரிய நடனங்களில் பங்கேற்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். நாளை நடைபெறும் இரண்டாம் நாளில் முப்பத்தி மூன்று பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். விழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பங்கேற்ற மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளன. இதில் வட்டார கல்வி அலுவலர் கமலக்கண்ணன், வட்டார வளமைய மேற்பார்வையாளர் தங்கலாசி, பள்ளி தலைமை ஆசிரியர் ரபேல்ராஜன், ஒருங்கிணைப்பாளர் குமாரசாமி, பேரூராட்சி கவுன்சிலர் சரவணன், கதிரவன், குமார், மங்களம், ரமேஷ், ஆசிரியர் பயிற்றுனர்கள், சிறப்பாசிரியர்கள், இல்லம் தேடி கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.